இன்றைக்கி நம்ம artificiallighting சாமந்தி பார்த்துட்ருக்கோம். அதாவது செயற்கை முறையில் லைட் போட்டு சாமந்தி வளர்க்குறதுல இதுக்கு வந்து 2 லட்சம் செலவாகுங்க. 2 லட்சம் செலவாகுமா? எப்படி செலவாகும்? அதில் வருமானம் எடுக்க முடியுமானா அந்த தொழில் தான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு விளக்குறேன். மொதல் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பார்த்துருவோம். இப்போ வந்து இந்த பெட்டு வந்து பார்த்திங்கன்னா 4 அடிக்கு போட்டிருக்காங்க. இதில் 3 அடி இடைவெளி விட்ருக்காங்க. செடிக்கு செடி வந்து ஒன்றே காலுக்கு ஒன்றே கால் வந்து வரிசையாக வந்து நட்டுருக்காங்க. ஒன்றே காலுக்கு ஒரு செடி, ஒன்றே காலுக்கு ஒரு செடி. இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு செடி. இந்த பாத்தியோட அகலம் வந்து இடைவெளி, ஒரு பாத்திக்கு பாத்தி இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா 3 அடி இடைவெளி விட்ருக்காங்க. பாத்தி வந்து 2 அடி 4 அடி போட்டிருக்காங்க. 4 அடி போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார் 1 ரூபா 50 காசு. லைட்டு வந்து ஒரு 300 பல்பு தேவைப்படும். ஒரு 300 பல்புக்கு ஒரு 60,000 ஆகும். கரண்ட்டு பில்லு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7,000 ரூபாய் வரும். தனியாக நாம் என்ன பண்ணோம், சர்வீஸ் அப்படின்னு கண்டிப்பாக சர்வீஸ் வாங்கணும். மல்ச்சிங் பேப்பர் வந்து போட்டு தான் நாம் என்ன பண்ணணும், சாமந்தியை நடவு செய்யணும். ரெண்டாவது நம்ம மூங்கில் வாங்கணும். மூங்கில் கம்பல்சரி வேணும். இந்த செட்டப்பு சாமந்திக்கு செடி வந்து ஒரு 35-40 நாள் கொண்டு வரதுக்குள்ளே உங்களுக்கு 1 லட்சம் செலவாயிடும். லைட்டிங் எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செடி வந்து அங்கே நர்சரியிலேருந்து கொண்டு வந்து ஒரு 4 நாள் வச்சுருந்து அப்புறமா நீங்கள் நடவு செஞ்சு 10 நாளுக்கு அப்புறம், அதாவது இளம் வேர்கள் வந்து பிடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் லைட்டிங் போட ஆரம்பிக்கணும். கரெக்டாக 28 நாள்லேருந்து 30 நாள் நீங்கள் வந்து லைட்டிங் போட்டே ஆகணும். அப்படி போட்டால் உங்களுக்கு ஒரே யூனிஃபார்மாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம லைட்டிங் வந்து எடுத்துடணும். ஒரே சமமாக குரோத் வரதுக்காக நம்ம லைட்டிங் போட்டே ஆகணும் கம்பல்சரி. இந்த பனி வந்து அதிகமாக இருக்குது, ஒரு வேளை கடுமையான பனிப்பொழிவு இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் நம்ம இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு 10 நாள் போகலாம். ஒரு 30 நாள்ன்றதா ஒரு 40 நாள் வந்து நம்ம எக்ஸட்ரா எடுத்துகிட்டு போகலாம். இந்த லைட்டுனால என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பனிக்காலத்தில் ஒரு செடி வந்து வளர்ச்சி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஒரு கொடி போகிற செடியாக இருக்கட்டும், ஒரு பக்க கிளைகளை கிளைக்கிற செடியாக இருக்கட்டும், பனியில் வந்து எந்திரிக்க ரொம்ப கஷ்டப்படும். அந்த இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இரவு நேரத்துலையும் செடி வந்து பகலில் வந்து சூரிய வெளிச்சத்தினால செடி வளரும். பகல் நேரத்தில் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் லைட்டு வெளிச்சத்தினால என்ன பண்ணுங்கன்னா, செடி வந்து உறக்க நிலையில் இல்லாமல் அது வந்து திரும்ப வந்து உணவு உட்கொண்டு நல்ல ஒரு சமமான வளர்ச்சிக்காக தான் வந்து இந்த லைட்டை வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இந்த லைட்டு வந்து போடுறதுனால ஒரு 50 நாளில் வந்து ஒரே சமமாக எல்லாமே வந்துடும். செடி வந்து எல்லாமே ஒரே மாதிரி ஒரே யூனிஃபார்மாக வந்துடும் உங்களுக்கு எல்லாமே. இதில் நம்ம ஒரு 50,000 ரூபா கூலிக்கு, 50,000 ரூபா மருந்துக்கு, ஒரு 50,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா லைட்டுக்கு, ஒரு கரண்ட் பில்லு, இதோட பராமரிப்புக்கெல்லாம் சேர்த்து 2 லட்சம் செலவாயிரும். கரெக்டாக 95 நாளுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னா, இதில் பூ அறுவடை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஏக்கருக்கு 5 முதல்ல 6 டன் நமக்கு வந்து பூ வெட்டும்.
நம்ம இதில் லாபம் அப்படிங்கும் பொழுது ஒரு 100 120 ரூபா போணுச்சுன்னா பண்ண செலவு நம்ம, அதாவது அந்த 100 120 அந்த பண்ண செலவு அப்படின்றது வந்து எப்பயுமே வந்து லைட்டிங்கில் வந்து கிடச்சிரும். எப்பயும் நமக்கு லாஸ் ஆகாது லைட்டிங் பொறுத்த வரையும். இந்த செட்டப்பை நம்ம மீண்டும் அடுத்த வருஷம் இதே பனிக்காலத்தில் அப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் 2 லட்சம் செலவாச்சுன்னா அடுத்த வருஷம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு 1 லட்சம் மட்டும் தான் செலவாகும். ஏன்னா நீங்கள் புதுசாக லைட் வாங்க போகிறதில்ல, புதுசாக மூங்கில் குச்சி வாங்க போகிறதில்ல, புதுசாக சர்வீஸ் வாங்க போகிறதில்ல. நீங்கள் பண்ண போகிறது எல்லாமே மல்ச்சிங் பேப்பரு, நார், அப்புறம் இந்த தொழு உரம், மருந்து, ஆள்கூலி தான் நம்ம செலவு பண்ணுறோம். 1 லட்சம் மட்டும் தான் நமக்கு வரும். அதே மாதிரி இப்போ 5 டன்னு தான், ஆனால் 5 அறுப்பு தான் உங்களுக்கு. மினிமம் 5லேருந்து ஒரு 6 இல்லை ஒரு 7 அறுப்பு நம்ம ட்ரை பண்ணலாம். முதல் அறுவடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100லேருந்து 120 ரூபா கிடைக்கும். அப்புறம் ரெண்டாவது அறுவடையில் பார்த்திங்கன்னா ஒரு 1000 கிலோ டச் ஆகும். அதாவது ரொம்ப அதிகமான பூக்கள் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். இவங்க எப்படி இப்போ போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா யுகாதியை பேஸ் பண்ணி இப்போ வந்து இங்கே நடவு பண்ணியிருக்காங்க. யுகாதி ஒரு 20 நாளுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சென்டர் அறுப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்தமாக பூ வர மாதிரி அதை ரெடி பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. யுகாதிக்கு வந்து என்ன பண்ணோன்னா அந்த தெலுங்கு வருட பிறப்புக்கு வந்து பூ என்றைக்குமே வந்து ஓரளவுக்கு சுமாராக கணிசமான ரேட்டு ஒரு 80லேருந்து ஒரு 100 120 இருக்கும். அன்னைக்கு ஒரு 3 டன் அறுத்து போட்டால் கூட ஒரு 100 ரூபா விற்கும் பொழுது நம்ம பண்ண செலவை எடுத்துடலாம். அப்போ நம்ம உழைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ண செலவு எடுத்துட்டால் கூட இந்த லைட்டு இந்த மூங்கல்லாம் வந்து நமக்கு லாபம் தான். ஒரு ஏன்னா இதுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா 250லேருந்து 300 ரூபா வந்து லைட்டிங் சாமி விற்றுட்டே இருந்துச்சு. நம்ம ஏரியா மட்டும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 ஏக்கர் லைட்டிங்கே போட்டிருக்காங்க. இந்த லைட்டிங் வந்து பனிக்காலத்தில் மட்டும்தான் போடுவாங்க, வேறு எங்கேயுமே வந்து சாமந்தி வராது. நம்ம ஏரியாவில் லைட்டிங் போட்டு பண்ணுறது மட்டும் ஒரு 400 ஏக்கர் பண்ணுறாங்க. இந்த லைட்டிங் வந்து யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்ககிட்ட மட்டும் தான் பூ இருக்கும். அந்த யுகாதிக்கு இந்த மாதிரி கொண்டு வரும் பொழுது ஒரு கணிசமான ஒரு ரேட்டையும் ஒரு முதலையும் பார்க்குறாங்க. நாம் என்றைக்கும் வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயத்த நம்ம செய்யும் பொழுது தான் நம்ம வந்து விவசாயத்தில் ஒரு 10 ரூபா சம்பாதிக்க முடியும். இந்த லைட்டிங் போடுறது, அப்புறம் இந்த செடி வந்து இப்போ இன்னொன்று இந்த மாதிரி லைட்டிங் போட்டு எடுக்கிறதுல வந்து நார் வந்து சாமந்தி நார் வந்து டிமாண்ட் வந்துடுது. அப்படிங்கும்போது இது வந்து வெரைட்டி வந்து சென்டிலோ இது என்ன பண்ணுவோன்னா பிஞ்சிங் கொடுத்துருவாங்க. பிஞ்சிங்னு கேட்டிங்கன்னா இப்போ நார் போடுறதுக்கு எங்கேயுமே நார் கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி இதை வந்து கட் பண்ணிக்கிறதுக்கு வந்து கொடுத்துருவாங்க. நர்சரிக்கார் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி பிஞ்சிங் பண்ணுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம லைட்டிங் போடுறதுனால ஒரு 20,000த்துலேருந்து 30,000த்துக்கு வந்து ஒரு ஏக்கர் வந்து அவங்க பேசிப்பாங்க. இந்த பிஞ்சிங் பண்ணிட்டாலும் இன்னொன்று என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த பக்க கிளைகள் வந்து ஜாஸ்தி வரும். அப்போ அதாவது பக்க கிளைகளை வந்து இந்த மாதிரி பிஞ்சு கொடுத்தாலும் நமக்கு ஒரு 30,000 லாபமும் கிடைச்சிரும். அது இல்லாமல் பக்க கிளைகள் நிறையா நிறையா வரும். அப்போ மகசூலும் இன்னும் ஒரு டன்னுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கிடைக்கும். 25 நாளில் வந்து ஒரு பிஞ்சிங் பண்ணிவிடுவாங்க. செடி இன்னும் வந்து கிளச்சி வரல, ஒரு ஹைட்டாக போகுது அப்படின்னா திரும்ப இன்னொரு பிஞ்சிங் வந்து பண்ணிடுவாங்க. அவ்வளோதான் லைட்டிங் பொறுத்தவரையும் நம்ம பெரும்பாலும் பார்க்க வேண்டியது இது மட்டும்தான். உங்களுக்கு இன்னொரு டீட்டெயில் தேவைப்படுது, நான் வந்து இதில் ஏதாவது கவர் பண்ணாமல் விட்டுருப்பேன். அதை வந்து உங்களுக்கு ஏதாவது கேட்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். எப்படிலாம் பண்ணியிருக்காங்க, இன்னும் வேறு ஏதாவது நான் விட்டுருக்கேனா அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து கேட்க முடியும். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறேன்.